பூரி ஜெகநாதர் இந்தியாவின் கிழக்கு கடற்கரையில் ஒடிசா மாநிலத்தில் பூரி கடற்கரை பகுதியில் அமைந்துள்ள வைணவ தலம் ஆகும். இந்த கோவில் சோழ மன்னன் அனந்தவர்மன் சோதங்க தேவன் எனும் தமிழ் மன்னரால் கட்டப்பட்டது. இந்த ஆலயத்தில் ஜெகநாதர், பலராமர் மற்றும் சுபத்திரை தேவி இவர்கள் மூவரும் மூலவராக காட்சி தருகின்றனர். கோவிலில் உள்ள மூலவர் சிலை புனித வேம்பு என்றழைக்கப்படும் தாது பிரம்மத்தால் ஆனது. 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை அதே மரத்தினால் மீண்டும் மூலவர் சிலை மறு உருவாக்கம் செய்யப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. மூலவர் சிலைகள் முழுமையடையாத நிலையிலேயே காட்சி தருகிறது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இக்கோவில் திருவிழா பிரம்மாண்டமாக நடத்தப்படும். பூரி ஜெகநாதர் கோவிலின் கோபுர நிழலானது தரையில் விழாது. இந்த ஆலயத்தில் பறக்கும் கொடியானது காற்று வீசும் திசைக்கு எதிர் திசையில் பறக்குமாம். இந்த கோவில் கோபுரங்களை சுற்றி பறவைகள் பறப்பதில்லையாம். எந்த இடத்தில் நின்று பார்த்தாலும் கோவிலின் உச்சியில் அமைக்கப்பட்டுள்ள சுதர்சன சக்கரம் நம்மை பார்ப்பது போலவே இருக்குமாம்.